எனவே வரிசையாக பார்த்தோம் என்றால் தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்துக்கு வித்திட்ட நாள் இன்றைய நாள். திமுகவினுடைய காலம், முடிவு காலம் துவங்கிவிட்டது. அந்திம காலம் ஆரம்பமாகிவிட்டது. ஊழல் சாம்ராஜ்யத்தினுடைய சரிவு துவங்கிவிட்டது. இப்போது சிறைச்சாலையில் போய் மறுபடியும் பாடம் படிக்க போகிறார். இதுல வினோதம் என்னன்னா, எனக்கு வயசாகி போச்சு, உடல்நிலையை கருத்தில் கொண்டு அனுதாபம் பச்சாதாபம் தேடுகின்ற வகையில கோர்ட்ல பேச்சு. எனவே இம்முறை திமுக அதனுடைய கிரேவியார்டை நோக்கிய பயணத்தை தொடங்கிவிட்டது. அதற்கு பிள்ளையார் சுழி போட்டு ரெண்டாம் நம்பர் கொடுத்திருக்கிறவர் பொன்முடி.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekhar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
ஜி, திமுகவுல வந்து இது வரைக்குமே யாருமே ஊழல் வழக்குல வந்து கைது செய்யப்படல, குற்றவாளிகள் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த திமுக கட்சியினர் வந்து பெருமையா பேசிட்டு வந்தாங்க. ஆனா இப்போ தான் மட்டும் கைதானது மட்டும் இல்லாம தன்னோட மனைவியவும் வந்து ஊழல் வழக்குல கையோட கூட்டிட்டு போறாரு வந்து பொன்முடி. இந்த வழக்கு அவர் அவருக்கு மூன்று ஆண்டுகள் வந்து சிறை தண்டனை எல்லாம் கொடுத்திருக்காங்க. இந்த வழக்கு குறித்து உங்களோட பார்வை என்ன?
நீங்க மனைவின்னு சொன்னதுனால சேர்த்து சொல்றேன், சர்க்காஸ்டிக்கா சொல்லல. எங்க போனாலும் கூட்டு போகணும், இணைபிரியா உறவுன்னு நினைக்கலாம். ஆனா ஜெயில தனித்தனியா தான் வச்சிருப்பாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலிலே ஒரு கருப்பு தினம். ஆட்சியில இருப்பவர்கள் என்ன வேணாலும் செய்யலாம், ஊழல் செய்யலாம், அதற்கு சால்ஜாப்பு சொல்லலாம் என்று சொல்லி கொண்டிருந்தவர்கள் யார் என்று தமிழ்நாடு உயர் நீதிமன்றம், சென்னை உயர் நீதிமன்றம் வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டது. ஆகவே அரசியலிலே எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு திமுக ஒரு முன்னுதாரணம். அதனால்தான் அதை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இல்ல, ஊழல் முன்னேற்ற கழகம். நீங்க உங்களுடைய பேச்சினுடைய ஆரம்பத்தை சொன்னீங்க, திமுக மீது ஊழல் குற்றச்சாட்டே இல்லை, மேபி தண்டிக்கப்படாமல் இருந்திருக்கலாம். சர்க்காரியா கமிஷன், கூவம் ஊழல், பூச்சி மருந்து ஊழல், விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்தார்கள் என்று சர்க்காரியா கமிஷனால் சுட்டிக்காட்டப்பட்டவர்கள், ஒவ்வொரு அமைச்சர்கள் மீது பல ஊழல்கள், அதெல்லாம் நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகள். சாதாரண அடிமட்ட தொண்டனுக்கும் அடிமட்ட மக்களுக்கும் தெரிஞ்சது திமுக என்றாலே ஊழல். இப்படி ஊழலினுடைய ஊற்றுக்கண் முழு உருவம், மறு உருவம் திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு அந்த ஊழல் வெளிச்சம் போட்டு காட்டி காட்டப்பட்டிருக்கு. நான் சொன்ன கருப்பு நாள் என்பது எப்படி இருக்கக்கூடாத அரசாங்கம் என்பதை உயர்நீதிமன்றம் சுட்டி காட்டிய நாள். ஒரு வகையில இது வந்து ஒரு அவேர்னஸ், மக்களுக்கான ஒரு அவேர்னஸ் தினம் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். திமுக தன்னை பற்றி, திமுக எப்போதுமே தன்னை பற்றி பெருமையாக பேசும், யோக்கியமா பேசும், சுத்தம்னு பேசும். இப்ப அவங்களால ஒண்ணுமே பேச முடியாது.
ஏற்கனவே ஒரு அமைச்சர் உள்ளர இருக்கார், இவர் அவரோட போய் ஜாயின் பண்றார். ஆனால் வாய் வீச்சுக்கும் சொல் வீச்சுக்கும் பொய்யுக்கும் திமுகவுக்கும் மிகப்பெரிய உறவு இருக்கிறதுனால இதை பூசி முழுக பார்ப்பார்கள். தமிழ்நாட்டு மக்கள் இனிமேல் ஏமாற மாட்டார்கள். டிசம்பர் மூணாம் தேதி வெள்ளம் வருகின்ற போது அதுக்கு முன்னால முதலமைச்சர்கிட்ட கேட்கறாங்க, எல்லாம் சரியா பண்ணிருக்கீங்களா, நாலாயிரம் கோடி அழகா பண்ணியிருக்கோம், ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்காதுங்கிறாரு. என்ன நடந்ததுன்னு தெரியும். அதுக்கு அடுத்தாப்புல பத்து நாள் கழிச்சு தூத்துக்குடி, அதுல எல்லா நடவடிக்கையும் எடுத்துட்டாங்கிறாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, வானிலை அறிக்கையை குறை சொல்லுகிறார்கள். இப்ப பொன்முடி உள்ள போனதுக்கு என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. ஒருவேளை மத்திய அரசின் சதி, பாஜகவின் சதி என்றெல்லாம் சொல்லலாம். இது மாநில அரசு, முன்னாள் அரசு, திமுக அரசு, அண்ணா திமுக அரசு போட்ட வழக்கு. அதுல கீழ்கோர்ட்டு விடுதலை செல்ல மேல் கோர்ட்ல அப்பீல் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல. அதனால இதற்கு பாஜகவுக்கும் சம்பந்தம் இல்லை, இது மாநில வழக்கு என்பதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். இப்ப அந்த உயர் நீதிமன்ற நீதிபதி இனிமே குறை சொல்வார்கள். ஏனென்றால் அவர் வந்து அதிமுக ஆட்சியில் சட்ட செயலாளராக இருந்தவர், அதை வச்சு சொல்லலாம். இப்படி பழியை தூக்கி மற்றவர்கள் மீது போட்டு இவர்கள் தப்பிக்க முயற்சி செய்கின்ற காலம் எல்லாம் மலையேறிவிட்டது. எனவே திமுக இனி தப்ப முடியாது. அதனுடைய சீட்டுக்கட்டு சரிய ஆரம்பித்து விட்டது. ஏற்கனவே ஒருத்தர் உள்ள இருக்காரு. நாட்கள் எல்லாம் படுகிறது, நாட்கள் கவுண்ட் டவுன் ஸ்டார்டட். திமுக துணை, அதை விட மோசமான விஷயம் என்னன்னா, என்ன வேணாலும் இதற்கு பதில் சொல்லிட்டு போட்டோம், அதெல்லாம் போட்டோம், அதை பத்தி கவலை இல்லை. ஆனா மொரேல், மரபு வழிகாட்டி, ஒரு ஆசிரியர் பொன்முடி, அப்புறம் கல்லூரி பேராசிரியராக இருந்தார், கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். பாடம் படித்து மக்களுக்கு சொல்ல வேண்டியவர் இப்போது சிறைச்சாலையில் போய் மறுபடியும் பாடம் படிக்க போகிறார். இதுல வினோதம் என்னன்னா, எனக்கு வயசாகி போயிடுச்சு, உடல்நிலையை கருத்தில் கொண்டு அனுதாபம் பச்சாதாபம் தேடுகின்ற வகையில கோர்ட்ல பேச்சு. எனவே வரிசையாக பார்த்தோம் என்றால் தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்துக்கு வித்திட்ட நாள் இன்றைய நாள். செந்தில் பாலாஜி அவங்க சொல்லுவாங்க, அதிமுக வந்தாருன்னு சொன்னாங்க, அவர் கண்ணாபின்னான்னு பேசுனாங்க, அப்புறம் மறுபடியும் கட்டி அணைச்சுக்கிட்டாங்க. ஆனால் இவரை சொல்ல முடியாது. ஒரு ஹார்டு கோர் திமுக, கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு, அப்புறம் மந்திரியா இருக்காரு, பல்வேறு காலகட்டங்களில் மந்திரியா இருக்காரு. எனவே இவரை இவர்கள் புறந்தள்ள முடியாது. திமுகவினுடைய ஆட்சியினுடைய அல்ல, கொள்கையினுடைய சித்தாந்தத்தினுடைய சரிவு ஆரம்பமாகிவிட்டது. அது இருபத்தி நாலிலே நிறைவுக்கு வருமா, இருபத்தி ஆறுல நிறைவுக்கு வருமா தெரியாது. ஆனால் ஓட்டு போட்ட மக்களுக்கு திமுக பதில் சொல்லியாக வேண்டும். பல்வேறு in all front greatest failure திமுகவுடைய அரசாங்கம். இயற்கை பேரிடரை சமாளிக்க முடியல, அது வெல் இன் அட்வான்ஸ் எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறமும் காரணம் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆட்சி நடக்கவில்லை, நிர்வாகம் நடக்கவில்லை. முதல் மந்திரிக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில பெரிய கேப் இருக்கு. குடும்ப நிர்வாகம் தான் நடக்கிறது. எனவே ஒரு அன்கான்ஸ்டிடியூஷனல் எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிஸ் ஆண்டு கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். வளர்ச்சியே இல்லை. மத்திய அரசினுடைய பங்குல பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால ஓடிக்கிட்டு இருக்கு. எனவே இம்முறை திமுக அதனுடைய கிரேவியார்டை நோக்கிய பயணத்தை தொடங்கிவிட்டது. அதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டு ரெண்டாம் நம்பர் கொடுத்திருக்கிறவர் பொன்முடி. எந்த பதிலும் மக்கள் ஏற்க மாட்டார்கள், எந்த பதிலும் மக்களை திருப்திப்படுத்தாது. திமுக திருந்துமா என்றால் திருந்தாது, திருந்தவே திருந்தாது.
ஒருபுறம் நீங்க சொன்ன மாதிரி செந்தில் பாலாஜி வந்து நெஞ்சு வலி வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர் மேலும் மேலும் வந்து ஜாமீன் கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஆனா நீதிமன்றம் கொடுக்கவே இல்லை, ஜாமீன்ல வந்து மறுத்து வருகிறது. இவருக்கும் பாத்தீங்கன்னா வயச காரணம் கொண்டு, அது மட்டுமல்லாமல் மருத்துவ காரணங்களையும் கருத்தில் கொண்டு வந்து தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிலாம் இவங்க தரப்புல இருந்து கேட்கப்பட்டு வருகிறது. இவர் வந்து இந்த தண்டனையில இருந்து தப்பிக்க ஏதாவது வழி இருக்குதா?
நம்முடைய தமிழ்நாட்டினுடைய உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் இன்றைக்கு கொஞ்சம் இளகிய மனதோடு செயல்பட்டிருப்பதாக நான் நினைக்கிறேன். சட்டப்படி தண்டனையும் ஆஹ் அபராதமும் விதிக்கப்பட்டு விட்டால் கூட ஆஹ் வெறுங்காவல், நாட்டு கடுங்காவல் தண்டனை மூணு வருஷம், அதோட சேர்த்து முப்பது நாள் அவகாசம் தண்டனையை நிறுத்தி வச்சிருக்காங்க அவர் ஜாமீன் கோருவதற்காக. ஒரு பெருந்தன்மையான விஷயம். மேபி அதிக வயசாகி விட்டதுன்னு சொன்னதாக இருக்கலாம், இல்லது நீதிமன்றம் வந்து வேண்டும் என்றே செய்கிறதுன்னு சொல்லி பிரச்சாரம் செய்வார்கள் என்பதற்காகவும் இருக்கலாம். அதனால அப்படியாக இன்றைக்கு அவர் தண்டனை பெற்றிருக்கிறார். இதுல என்ன ஒரு விசேஷம்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் திமுகவினுடைய கொள்கைகள் நீர்த்து போய்விட்டது. வெறும் பேச்சளவுல மட்டுமே இருக்கு, கொள்கைகள் சுத்தமா நீர்த்து போயிடுச்சு. கோயில்கள் கும்பாபிஷேகத்தை நான் தான் பண்ணேன்னு சொல்றாரு மா சுப்பிரமணியம். அதே மாதிரி அவருடைய இன்னொரு மந்திரி, கோயில் மந்திரின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போது கோயில்களோடு சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சு விட்டாங்க. ஏன்னா வந்து ஓட் பேங்க் ஆகி போச்சு. ஹிந்து ஓட் பேங்க் வலிமையாக வலிமை பெற்று வருகிறது. அதனாலதான் மனைவியும் கோயிலுக்கு அனுப்பிச்சுட்டு இருக்காரு. எம்ஜிஆர்னுடைய படம் ஒன்று, நல்லவன் வாழ்வான்னு பழைய காலத்துல ஒரு படம் வந்தது. அவர் ரொம்ப நல்லவராக தான் இருப்பாரு. அவர் ஒரு ஏதோ அவர் மேல ஒரு பொய் கேஸை போட்டு அவரை உள்ள தள்ளுறதுக்கிறப்ப ஒரு சாமியாருக்கு மாறிடுவார். அப்ப போலீஸ் வரும், போலீஸ் வரும்போது சீட்டு எழுதி வைப்பாங்க, சாமியார் வேடத்தில் இருப்பது முத்து என்று. முத்து என்பது அவருடைய திரைக்கதை பேர். திமுக வந்து இப்போது சாமியார் வேடம் போட முனைகிறது. கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் கடவுளுக்கு காணிக்கை செலுத்த துவங்கி விட்டார்கள்.
அதனால நடையை மாற்ற முயற்சிக்கிறார்கள். ஆனால் இவர்களால் நடையை மாற்ற முடியாது. ஏனென்றால் துணை ஜனாதிபதி இந்தியாவுடைய கான்ஸ்டிடியூஷனல் ஹெட், இரண்டாவது ஹெட் துணை ஜனாதிபதி, அவரை பற்றி விமர்சிக்கின்ற போது உடல் அங்கங்கள் அவருடைய இயற்கையாக கடவுளும் குடும்பமும் கொடுத்த அவருடைய நடைமுறை பாவனைகளை விமர்சிக்கிறார். அது எவ்வளவு கேவலமான, அவருடைய எவ்வளவு கேவலமா, எவ்வளவு தரம் தாழ்ந்தது. இந்த மந்திரி மூசா, எம்பி மூசா முன்னால் உட்காந்துருக்காங்க. திருச்சி சிவால ஆரம்பிச்சு டி ஆர் பாலு ஆரம்பிச்சு அத்தனை பேர் அங்க உட்காந்துருக்காங்க. சர்வகட்சி பிரமுகர் திருநாவுக்கரசு அமர்ந்திருக்கிறார். இந்தியாவுடைய அடுத்த பிரதமர் என்று ஆசையோடு காத்திருக்கக்கூடிய ராகுல் காந்தி படம் எடுத்துக்கிட்டு இருக்கார். தரம் தாழ்ந்த செயல்களில் முன்னணியிலே ஈடுபடும் திமுக கையும் களவுமாக பிடித்து விட்டால் காலில் விழுந்து அழுது நான் கோவிலுக்கு செய்கிறேன் என்று சொல்வார்கள். இப்போது எங்க என்ன இதற்கான சமாதான வார்த்தைகளை தேடப்போகிறார்கள் என்று தெரியவில்லை. ஆனாலும் கூட மொத்தத்திலே திமுகவுடைய காலம் முடிவு காலம் துவங்கிவிட்டது, அந்திம காலம் ஆரம்பமாகிவிட்டது, ஊழல் சாம்ராஜ்யத்தினுடைய சரிவு துவங்கிவிட்டது. அதை அப்ப கூட அவங்க வந்து ஒரு சாமானியனால அதை தோக்க செய்யவில்லை. பொன்முடி என்று சொல்லி அதுலேயுமே ரொம்ப காஸ்ட்லியான ஒரு பர்சனாலிட்டியால வச்சுதான் பொன்முடியாலேயே அவர்களுடைய இறுதி சரித்திரத்தை, கடைசி சரித்திரத்தை, முடிவுரையை திமுக எழுத துவங்கிவிட்டது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை உரக்க சொன்னமைக்கு Narathar Media சார்பாக மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய், நன்றி.